வீட்டிற்குண்டான வர்ணம் நம்ம தீட்டுறதுக்கு vasthu இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக உண்டு. ஸோ அதில் வந்து ஒரு ஜனனம், ஒரு குழந்தை பிறந்தவொடனே வர்ணம் தீட்டுவது உண்டு. ஒரு பெண் பிள்ளை புஷ்பவதி ஆனாலும் அதே மாதிரி ஒரு வயதானவர் தாத்தாவோ பாட்டியோ தவறு இருந்தாலும் அதற்கு வர்ணம் அடிப்பாங்க. ஸோ அந்த சுவர் வந்து உள்வாங்கியிருக்கும், ஒரு சுக துக்கங்கள் வந்து உள்ள உள்வாங்கியிருக்கும். அதை வர்ணம் தீட்டும் போது அது மாறும். அதனால தான் நான் அதை அடிக்க சொல்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த சுவத்தில் வந்து என்னென்ன ஒட்டியிருக்கோ, பேசியிருக்கோமோ, அழுதுருக்கிறோமோ அது வந்து உள்வாங்கியிருக்கும். நீங்கள் தூங்கும்போது அதெல்லாம் வந்து ஒட்டிக்கிற உண்மை நிஜம் சயின்ஸ் சொல்கிறது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வருடம் ஒரு முறை நல்ல வர்ணங்கள் தீட்டிக்கோங்க. அது என்ன சாமி நல்ல வர்ணம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, டார்க் ப்ளூ பயன்படுத்தாதீங்க, டார்க் பிளாக் வீட்டுக்குள்ளே பயன்படுத்தாதீங்க. ரொம்ப நல்ல ஐவரி, முந்தி காலத்துலலாம் ஐவரிங்கிறது ஒரு மஞ்சள் கலரில் அடிப்பாங்க. லிங்கம் சார் பிங்க் அடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பிங்க் எல்லாம் ரொம்ப சிறப்பு. லைட் ப்ளூ ஸ்கை கலர் அடிக்கலாம். அதே மாதிரி ஃப்ளோருக்கும் அதே மாதிரி பயன்படுத்திக்கோங்க. ஸோ வர்ணம் உங்களை நிச்சயமாக வளர்க்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதனால் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு ரேஸ் ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் வர்ணத்துக்கு நீங்கள் வந்து அவசியமாக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ இதை பற்றி தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.